நம்ம பூமிக்கு ஏலியன் வந்ததா நிறைய பேர் கதை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அபிஷியலா நம்ம பூமிக்குள்ள எந்த ஒரு ஏலியனும் வரவே இல்லை. அதே சமயம் நம்ம பூமிக்கு என்னதான் ஏலியன் வரலனாலுமே நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்குள்ள ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் வந்துட்டு போயிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இத நான் சொல்லல, நாசாவே சொல்லியிருக்கு. அப்படி என்னதான் நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்துச்சு? சில அறிவியலாளர்கள் இதை ஏன் ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்னு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விரிவான காணொலியை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் கைஸ், இது உங்கள் அறம் யாதெனில். இந்த வீடியோல நம்ம ஒமுமுவா அப்படிங்கிற ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்டை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அறம் யாதெனிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒமுமுவா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஹவாயில இருக்கக்கூடிய ஒரு லேப்ல டெலஸ்கோப்ல ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு வித்தியாசமான பொருள் பிரகாசமான ஒளியை வீசிட்டு வரத நோட்டீஸ் பண்றாங்க. என்னடா அந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது பார்க்கறதுக்கு விண்கல் மாதிரியே கிடையாது. விண்கல் உருண்டையா இருக்கும், கற்கள் வடிவத்துல இருக்கும் இல்லையா, அந்த வடிவத்திலேயே இல்லாம வித்தியாசமான வடிவத்துல இருந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஒரு தாயக்கட்டை வடிவத்துல இருந்திருக்கு. தாயக்கட்டை மாதிரி இருந்திருந்தா கூட பரவாயில்ல, சிலர் கண்ணுக்கு அது ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப், மார்வல் படங்கள்ல ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் எல்லாம் காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அது செவ்வக வடிவத்துல இருந்திருக்கு. நீளமான தோற்றத்துல நூறுல இருந்து ஆயிரம் மீட்டர் நீளம் கொண்ட ஒரு கல்லா அது இருந்திருக்கு. இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விண்கல்ல பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலானது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கிட்டயுமே போகுது. எல்லாருமே ஆர்வமா அந்த விண்கல்லை பத்தி ஆராய்ச்சி செய்ய தொடங்குறாங்க. அப்பதான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணாங்க, அந்த விண்கல்லானது சாதாரணமா நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள என்டர் ஆகல. பூமிக்குள்ள ஒரு விண்கல் விழுகும் போது எப்படி அது மேல இருந்து கீழே விழுகுமோ அதே மாதிரி இந்த ஒரு விண்கல்லும் மேல இருந்து சூரிய குடும்பத்துக்குள்ள விழுந்துட்டு அதுக்கப்புறம் பக்கவாட்டு திசையில போயிருக்கு. அதை விட இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வேற ஒரு ஆப்ஜெக்ட் என்டர் ஆகும்போது அது சூரியனின் ஈர்ப்பு விசையால அது வரக்கூடிய வேகத்தை விட ஸ்லோவா தான் ஆகும். ஆனா இந்த ஒரு விண்கல் பாத்தீங்கன்னா ஸ்லோவாகாம ஸ்பீடாகி போயிருக்குங்க. எந்த அளவுக்கு ஸ்பீடுன்னு கேட்டீங்கன்னா ஒரு செகண்டுக்கு எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்துல இது போயிருக்கு. புரியுற மாதிரி சொல்லணும்னா சராசரி விண்கல்லை விட மூணு மடங்கு அதிக வேகத்துல சூரிய மண்டலத்துக்குள்ள இது என்டர் ஆகி பயணிச்சுட்டு இருந்திருக்கு. அண்ட் ஆராய்ச்சியாளர்கள் தெளிவா ஆராய்ச்சி பண்ணும்போது தான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்க. இது நம்மளுடைய நட்சத்திர மண்டலத்தை சேர்ந்ததே கிடையாது, இது வேறொரு நட்சத்திர மண்டலத்தை சேர்ந்த ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதாவது நம்மளுடைய பூமிக்குள்ள முதல் முறையா என்ட்ரான வேறு நட்சத்திர மண்டலத்தின் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதனாலேயே இந்த ஒரு பொருளானது ஹவாயில கண்டுபிடிக்கப்பட்டதால ஹவாய் மொழியில இந்த பொருளுக்கு ஒமுமுவா அப்படிங்கிற பெயரை கொடுத்தாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, a messenger from a far arriving first, அதாவது வெகு தொலைவிலிருந்து நம்ம உலகத்துக்கு வந்த ஒரு தூதுவர் அப்படிங்கிறது தான் இதற்கான பொருள். இப்படி வேறொரு நட்சத்திர மண்டலத்திலிருந்து நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே கியூரியாசிட்டி ஆகி இந்த ஒரு ஆப்ஜெக்டை ஃபாலோ பண்ண தொடங்கினாங்க. அப்படி தொடங்கும் போதுதான் இந்த ஒரு பொருளானது ரெட் கலர்ல இருக்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்குள்ள வாட்டர் ஐஸ் இல்ல அப்படிங்கிறதையும் உறுதி செஞ்சாங்க. ஆனா இதுக்குள்ள மெட்டல் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. இதை ஆராய்ச்சியாளர்கள் மேலும் மேலும் ஆராய்ச்சி பண்ணும்போது பல விசித்திரமான தகவல் எல்லாமே நமக்கு கிடைச்சது. இது வேறொரு நட்சத்திர மண்டலத்திலிருந்து வந்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த நட்சத்திர மண்டலமானது குறிப்பிடத்தகுந்த தூரமான எண்பத்தி ஓரு லைட் இயர்ஸ் தொலைவுல இருக்கலாம் அப்படிங்கிறத சில ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. சரி, இதுக்கு மேல ஏதாவது தகவல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ண துடிக்க நம்ம ஒமுமுவா நான் யாருக்கும் அடங்காதவன்டா அப்படின்னு சொல்ற மாதிரி வேகமா நம்ம பார்வை விட்டு கடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாசம் இது தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட மூணே மாசத்துல நம்ம டெலஸ்கோப்கள், சேட்டலைட்கள் பார்க்க முடியாத தூரத்துக்கு இது போயிருச்சு. இப்ப இந்த ஒமுமுவா ஆறுநூறு கோடி கிலோமீட்டர் தொலைவுல நம்ம சூரிய குடும்பத்துல இருந்து இருக்கலாம் அப்படிங்கிற தகவலானது சொல்லப்படுது. ஃபைனலா நாசா பல கணக்குகள் பண்ணி இந்த ரெட் கலர் மிஸ்ட்ரி ஆப்ஜெக்ட் ஆனது நானூறு மீட்டர் நீளமும் நாற்பது மீட்டர் அகலமும் கொண்டதா இருக்கலாம் அப்படின்னு சொல்ற தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த தகவல் எல்லாமே தான் விண்வெளி ஆராய்ச்சியாளர்களை குழப்பத்துக்கு உள்ளாச்சு. வெறும் நானூறு மீட்டர் கொண்ட ஒரு பொருளானது பல்வேறு நட்சத்திர மண்டலங்களை தாண்டி அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல எரியாம நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்குள்ள என்டர் ஆகி இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விசித்திரமான திசையிலிருந்து நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்குள்ள என்டர் ஆகி வித்தியாசமான திசை மாற்றத்தை இந்த ஒரு விண்கல் மேற்கொண்டது ரொம்பவே குழப்பத்தை ஏற்படுத்துச்சு விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில. ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் அதுல மெட்டல்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணி அது ஒரு ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பாவோ இல்ல ஏலியனுடைய சேட்டலைட்டாவோ இருக்கலாம் அப்படிங்கிற கிளைமை முன் வச்சாங்க. குறிப்பிடத்தகுந்த ஒருத்தரை சொல்லணும்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழக ப்ரொஃபஸரான ஆபி லாய்டு அப்படிங்கிறவர் இது கண்டிப்பா ஏலியன்களுடைய ஆப்ஜெக்டா தான் இருக்க முடியும், அதனுடைய ரெட் கலரும் வடிவமும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இது இயற்கையாக உருவான ஒரு ஆப்ஜெக்டா இருக்க முடியாது அப்படிங்கிற கிளைமை அவர் வச்சிருந்தாரு. சரி, ஓகே மக்களை, நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெறும் ரெண்டு மாசத்திலேயே உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விண்வெளி ஆராய்ச்சியாளர்களையுமே தன்னை ஃபாலோ பண்ண வச்ச இந்த ஒமுமுவா உண்மையிலே ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பா இல்ல இது வெறும் ஒரு விண்கல்லா? விண்கல்லா இருந்தா எதற்காக இது ஒரு வித்தியாசமான ஷேப்ல இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காம நம்ம அறம் யாதெனிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா வகையான பலதரப்பட்ட வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.